குருபரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமகா. மனிதன் பிறப்பெடுத்த தெய்வம் இந்த உலகத்தை ஆள்வதற்காகத்தான். ஆண்டு முடித்து கடைசியில் எதுவுமே நம்ம கொண்டு போகிறதையும் இல்லை. ஆகையால் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சான்றோர்களும் பெரியோர்களும் ஒரு சாஸ்திரத்தை எழுதி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. திகட்டாத இன்பம், அந்த இன்பத்துக்குள் இருப்பதை தோண்டி எடுப்பதுதான் மானிட மானிடருடைய வாழ்க்கை. இந்த மானிட ஜென்மம் எடுத்த தெய்வம் நல்லதும் கெட்டதும் கெட்டதும் நல்லதுமாக பகுத்தறிய வேண்டும். இது பகுத்தறிய சித்தாந்த முறைப்படி நம்ம கொண்டு போயிட்டு இருந்தால் வாழ்க்கை மென்மேலும் நல்லா இருக்கும், சுகமாக வாழலாம். மக்கள் யார், பிள்ளைகள் யார், உலகம் என்ன, நாடு என்ன, ஊர் என்ன, தண்ணி என்ன, குளங்கள் என்ன, விவசாயம் என்ன, பகுத்தறிவு என்னால் இதுகளெல்லாம் பகுத்து பார்க்கக்கூடாத பகுத்தறிவு. இந்த சித்தாந்த முறைப்படியாக, இந்த சித்தாந்த சித்தர்கள் சொன்ன முறைப்படியாக வாழணும்னால் இயற்கையோடு ஒன்றி வாழ்வதுதான் சித்தருடைய வாழ்க்கை. மலை, செடி, கொடி, மரங்கள் யாவும் நிறைந்த இடம்தான் சித்தாந்தம் வாழக்கூடிய இடம். குகைகள், குகை வீட்டில் தான் ஆதிபூர்வ குடிமக்கள் வாழ்ந்தார்கள். அதிலிருந்து வெளிவந்தவன் தான் மானிடன். இங்கே வந்து நகரங்களும் ஊர்களும் மற்ற பிரதேசங்கள்லாம் உண்டானது அந்த பூர்வக்குடியிலிருந்து வந்தது தான். பூர்வக்குடி மக்கள் என்றால் ஒரு அந்தந்த இடத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பாஷைகளும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மொழிகளும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கல்விகளும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இயற்கைகளும் வச்சு வாழ்ந்தவங்க தான் பூர்வீக மக்கள்கள். இந்த மக்கள்கள் வந்து பூமியை பார்த்து அந்த சித்தாந்த முறைப்படி அதில் வந்து என்ன போட்டால் என்ன விளையும், இந்த மாதிரியா விவசாயம் செய்து நாடு நகரங்களை உற்பத்தி பண்ணி மக்களை செல்வாக்கத்தோடு வாழ்ந்தது தான் பூர்வக்குடி மக்கள் வாழ்ந்தது. இது மாதிரி அன்றாடு எதையும் எதிர்பார்க்காம வாழ்ந்தவங்க தான் பூர்வீக மக்கள்கள். அந்த மக்கள்கள் வாழ்ந்தது காலத்தில் குளங்களும் ஏரிகளும் இப்படி கட்டி வாழ்ந்தார்கள் பூர்வீக மக்கள்கள். குளத்தை அழைத்து ஊர் கட்டுவதும், டேம்புகளை தண்ணியை இல்லாமல் வத்தடிப்பதும், அதுக்கு வரக்கூடிய வாய்க்கால்கள் வீடு கட்டுவதும் மறைப்பதும், இப்படியெல்லாம் நம்ம வாழ கிடையாது பூர்வீக மக்கள்கள். அந்தந்த பயணங்களை ஒதுக்கி கொடுத்து அதை வருஷம் ஒரு தடவை வாய்க்கால் தூர்வாரி நல்ல முறையாக வச்சு அந்த கம்மாய்க்கு வந்து தண்ணி வந்து அந்த கம்மாய் நிறைஞ்சு வெள்ளம் வளைச்சி விளைஞ்சு அந்த தைப்பொங்கல் வார காலத்தில் அது கொண்டாடி வந்தவங்க தான் பூர்வீக மக்கள்கள். சித்திரை தான் வருஷம் ஒன்று, கடைசி நாள் சித்திரை, சித்திரை வருஷ பிறப்புன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அன்னைக்கு விளைஞ்சு வந்ததெல்லாம் வச்சு அந்த சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி சித்திரை கனின்னு சொல்லுவாங்க. மரத்தில் விளையக்கூடிய கனியும், பூமியில் விளையக்கூடிய தானியங்களும், பூமியில் விளையக்கூடிய காய்கறிகளும், பூமியில் விளையக்கூடிய வா பழ வகைகளும் வைத்து சித்திரைக்கனி கொண்டாடி வந்தார்கள் பூர்வீக மக்கள்கள். இந்த மாதிரியாக கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு ஏழை பாழையாக இருந்தால் தான தர்மங்கள் செய்து அந்த சித்திரையை வருஷப்பிறப்புன்னு சொல்லுவாங்க. அதை நல்ல முறையாக கொண்டாடி வந்தாங்க பூர்வீக குடிமக்கள்கள். எல்லாமே கொடுக்கக்கூடிய மண்ணுக்கு அன்னைக்கு பிறந்த நாள் அதுதான் வ வருஷப்பிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மண் பிறந்தது வருஷப்பிறப்புன்னு சொல்லுவாங்க. அது ஃபஸ்ட்டு அதுதான் ஒன்றாவது மாதம் உங்களுக்கு தமிழ் குடிகளுக்கு அது ஒன்றாவது மாதம். இந்த தமிழ் குடியை எப்போ கொண்டாடி வந்தாங்கன்னா, அந்த பூர்வீக குடியை எப்போ தோண்டி அந்த குகை வீட்டை விட்டு மண் வீட்டுக்கு வந்தாங்களோ அன்னைக்கு தோண்டினது. அதுக்கு முதல் கல் வீட்டில் இருக்கும்போது இந்த அடுப்பு வசதியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து சாஸ்திரம் கிடையாது, அன்னைக்கு வாஸ்து கிடையாது, அன்னைக்கு ஜோதிடம் கிடையாது, எந்த பொருளையும் எப்படி பாதுகாப்பு தெரியாது, அங்கே தானியமே கிடையாது. கிழங்கு வகைகளும் இறைச்சி வகைகளும் இதுதான் உண்டு வாழ்ந்திருக்கான் பூர்வக்குடி மக்கள்கள். வேட்டையாடுவது, இலை தழைகளை பறிச்சுட்டு வந்து சாப்பிடுவது, பழங்களை பறிச்சுட்டு வந்து சாப்பிடுவது தான் இந்த பூர்வக்குடியோட மக்கள். அன்னைக்கு நோய் என்றது மனுஷனுக்கு கிடையவே கிடையாது. அந்த கல் குகையில் வாழ் காலத்தில், மண் குடலுக்கு வந்த காலத்தில் அனைத்துமே வந்தது. அதுக்காக வைத்திய சாஸ்திரமும் ஜோதிட சாஸ்திரமும் வான சாஸ்திரமும் நம்மளுக்கு அந்த இந்த பூர்வீக குடிகளுக்கு முன்னோர்கள் வந்து எழுதி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நோய் வராதுக்கு முன்னாடியேவும் அந்த சித்தர்களும் முனிவரும் ரிஷிகளும் பார்த்து ஊர் மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா இது மாதிரி வரப்போகுது, இது மாதிரி பண்ணுங்க, உங்கள் ஊர் நல்லா இருக்கும், மழை வராமல் இருக்க போகுது, இது மாதிரி இந்த வருஷத்தை வெள்ளாமை வளைச்சி விளைஞ்சி வச்சு தானியத்தை பெருக்கெடுத்து தானிய கிடங்களை போட்டு வைங்க, அரிசி பருப்பு செஞ்சு வச்சுக்கோங்க, இந்த இத்தனை காலத்தில் இந்த மாதிரியாக மூணு மாதம் மழையும் மூணு மாதம் குளிர்காலங்களும் இதுக்காக பிரித்து வகுத்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு தென்புறமோ கிழ கிழப்புறமோ வடபுறமோ பெரிய ஒரு மலை இருக்கும். எந்த ஊராக இருந்தாலும் ஒரு மலையாண்டி தான் இருந்தாங்க. அப்போ அந்த மலையோரம் ஆல விருட்சமோ அல்லது அரச விருட்சமோ ஏதோ ஒரு மரங்க இருக்கும். அந்த அடியில் வந்து வனதேவதை வச்சு கும்பிடுவாங்க. ஏழு கல் தான், சிலையெல்லாம் கிடையாது, உருவம் கிடையாது. ஏழே கல் வச்சு அந்த கல்லுக்கு நீர் கொண்டு போய் மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டி அபிஷேகம் பண்ணி பால் அபிஷேகமோ அது வந்துட்டு செஞ்சு அந்த கல்லுக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி வச்சு குங்குமம் பொட்டிட்டு திருநீர் வச்சு அதை வழிபட்டு பல தானியங்கள் கொண்டு சோறை சோறு சோறு பண்ணி அந்த சாமிக்கு படைச்சி இலை இல்லாமல் மலையில் உண்டான இலை தேக்கலை கொண்டு வந்து வச்சு அது பயிரை படைச்சி வாயை கட்டி அந்த ஊருக்கு பெரியவர்கள் இருக்கிறவங்க அவங்க போய் அஞ்சு பேரோ அல்லது ஏழு பேரோ ஒம்பது பேரோ இருந்து அதுக்கு பூஜை நடத்துவாங்க. அந்த ஒரு வா சோறு திங்கக்குள்ளேயும் அந்த மலை நிறைஞ்சு அது சவுண்டு கொடுத்து வரும் அந்த மழை. இன்றைக்கி வந்து அதே ஊரில் வாழக்கூடிய மக்கள் வந்து இன்றைக்கி மழைக்கு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி போயிடுச்சு கீழே, அறுபது அடிக்கு எண்பது அடி தொண்ணூறு அடி கீழே போயிடுச்சு தண்ணிகள். கிணறு கட்டில் தண்ணி இல்லை. இப்போ இந்த காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பூர்வீகத்தை மறந்ததுனால இந்த கஷ்டம். இப்போ வந்து டவுன் வாழ்க்கைக்கு வந்தாச்சு. டவுன் வாழ்க்கைக்கு வந்து அன்றாடு வேலை செஞ்சு பிழைக்கக்கூடிய ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். ஒரு நோய் வந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. பூர்வீக குடியுடைய பழக்க வழக்கங்களை மறந்துட்டாங்க. அந்த தைப்பொங்கல்ன்றது சில இடத்துலலாம் கொண்டாடுறதே கிடையாது. இறைவனை நினச்சி ஒரு புண்ணியத்தை சேர்த்து வச்சு சாகிற வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் தொண்ணூறு வயசோ தொண்ணூத்தஞ்சு வயசோ நூற்றி அஞ்சு வயசோ நல்ல முறையாக ஒழுக்கத்தோடு வாழ்ந்து நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாகவும், நம்ம குழந்தைகளுக்கு நல்ல தாத்தாவாகவும், நம்ம பேரம்பேத்திகளுக்கு கொள்ளு தாத்தனாகவும் வாழ்ந்து அந்த காலத்தை முடிச்சிங்கனால் அந்த மறுஜென்மம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மறுஜென்மம் இருக்காது. இத்தனை வாழ்ந்தாச்சு இல்லை, நினத்துக்கு மறுஜென்மம் நமக்கு தேவை. ஆசையே விட்டு ஒதுக்கிட்டான், பிறகு எனக்கு அவனுக்கு மறுஜென்மம் வரப்போகுது. இதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த ஜென்மத்தில் முத்தி நிலைன்றது கிடைக்கும். இல்லையானால் பாதி வாழ்க்கையிலே போய் பாதியிலே போய் ஒன்றுமில்லாமல் போய் வந்து கல்லடை கல்லடி விழுந்த பழம் போல் கொசஞ்சு நொந்து நூலாகி அவன் நூல் நூடலாகி அவன் செத்தாலும் அதுக்கு மோட்சமே கிடையாது. மோட்சமே இல்லாத வாழ்க்கை தான் இந்த கலியுக வாழ்க்கை. இந்த கடைசி கடைசி கால கலியுகம்னு சொல்லுவாங்க. அது வாய்க்கு வந்தது பேசுது, வாய்க்கு வந்தது திட்டுது, என்னென்னமோ பண்ணிகிட்ருக்குறாங்க ஐயா. இதுக்காக நாடு கெடுக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் செய்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து அந்த இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி தவக்கூடாது. தவுனா உச்சியில் அடித்து கீழே உட்கார வச்சுருவார். அது கட்டாயம் நினச்சிக்கோங்க. இறைவன் பக்தி முறையில் போங்க. அந்த பக்தி வந்து உங்களை நல்ல முறையாக வழிகாட்டும். அது நெறிமுறையாக போங்க. உங்கள் குடும்பம் நீரோடி காலம் வாழலாம். சுத்த முறையில் இருங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு பிணி வந்து தொற்றுக்காது. நல்ல வெள்ள மனதோடு வாழுங்க. நீங்கள் நீரோடி காலம் வாழலாம், நல்லா இருக்கும். சிவசிவாய சிவசிவாய. திருச்சிற்றம்பலம்.